மக்காச்சோளம் அறுவடை செய்கிற இடத்துல தீ வச்சிட்ருக்குறோம். அதுதான் நம்ம கயத்தார் விவசாய சேனல் லைவ் போய்கிட்டு இருக்கு உறவுகளே. அப்பா அம்மா. வணக்கம். எப்படி தீப்பிடிக்குது பார்த்தீங்களா? எப்படி வச்சுட்ருக்கோம் எல்லா இடத்துலையும் சூப்பராக வச்சாச்சு. எல்லாம் கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட்டாக வச்சாச்சுன்னா அதுக்கப்புறமா உழவு அடிச்சிட வேண்டியதாங்க. வேலை முடிஞ்சு உழவு அடிச்சாச்சுன்னா அடுத்து பார் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பாறை எடுத்துக்கிட்டு அடுத்து நம்ம சீனவரை ஊனிடலாம்.
அந்த மரம் எரியிற மாதிரி வச்சுட்டிங்களோங்க உள்ள? ஆ, அதான் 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 அங்கே போய் பார்த்துக்கோங்க எதுக்கும். வணக்கம் மங்கள் உறவுகளே, வணக்கம். சோளத்தட்டை காட்டு தீ வச்சிட்ருக்குறோம் உறவுகளே, வாங்க வணக்கம். சோளத்தட்டைக்காடு தீ வச்சிட்ருக்கோம். நான் பாருங்கள் புகையாக வருது. வணக்கம் வணக்கம். நம்ம சேனலை யார் பார்த்துட்டு இருக்கீங்க? யாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தோட்டத்தில் இருக்கிறோம். சோளக்காடு, மக்காச்சோளக்காட்டில் எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதனுடைய தட்டைகள்லாம் கிடக்கிறத தீ வச்சிட்ருக்குறோம். அங்கங்கே பிடிச்சிக்கிட்டே இருக்குது, புகையாகவும் போய்கிட்டே இருக்குது பாருங்கள். இது வந்து வைக்கும்போது நமக்கு காற்று இருக்கக்கூடாது உறவுகளே. காற்று இருந்துச்சு அப்படின்னா, காற்று அடிச்சிச்சின்னா அடுத்த இடத்துக்கும் போய் நெருப்பு பறந்து போய் விழுந்துடும். ஸோ அங்கேயும் பிடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி எம்டியாக இருந்து அறுவடை செஞ்ச இடம்னா தெரியாது. இன்னும் அறுவடை செய்யாமல் அந்த பார்த்திங்கன்னா பக்கத்தில் தூரத்தில் அங்கே பார்த்தோம் அப்படின்னா அங்கே அறுவடை செய்யலை, அங்கெல்லாம் காற்றுக்கு போய் அங்கே போய் நெருப்பு பரவிடக்கூடாது. பரவிடுச்சு அப்படின்னா அங்கேயும் நெருப்பு பிடிச்சி இந்த மகசூல் வந்து நமக்கு வீணாகிரும். அதனால் நம்ம நெருப்பு வச்சுட்டு எங்கேயுமே போகக்கூடாது, நம்ம இங்கேயே தான் இருக்கணும்.
தண்ணியெல்லாம் ரெடியாக என்ன பாருங்கள் எதுக்கும் ஊற்றி வச்சுருக்குறோம். வேறு இடத்துல போயிடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு குச்சி ஒடிச்சு போட்டிருக்குறோம் பாருங்கள். நம்ம பச்சை இதோடு இருக்கிற மாதிரி வேப்பங்கொது கொழுந்ததை நல்லா கத்தையாக ஒடிச்சு அந்த கெட்டி போட்டிருக்கேன் இருக்குது பார்த்தீங்களா. ஏன் அப்படின்னா இந்த ஓரத்தில் வேறு எங்கேயாவது பம்பு செட்டு இருக்கிற இடம் அந்த மாதிரி டக்குன்னு வேறு எங்கேயாவது வீட்டு பக்கம் போகிற மாதிரி அந்த மகசூல் இருக்கிற இடத்துக்குலாம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம தண்ணியை ஊற்றி அமர்த்திடலாம். அப்படி இல்லைன்னா அந்த மொத்தையாக கட்டி வச்சுருக்கிற அதை எடுத்து கூட நம்ம அமர்த்திடலாம். அதுக்காகத்தான் எல்லாம் ரெடியாக வச்சிட்ருக்குறோம். ஸோ நம்ம ஏனோ தானோன்னு வைக்க முடியாது உறவுகளை. தீ வைக்கிறது அப்படின்னா அடுத்த தோட்டத்துக்கு போயிடும். அப்புறம் சண்டை தான் போட்டு கிடக்கணும், தெருச்சண்டை மாதிரி போட வேண்டியதான். ஸோ அது சண்டை போடுறத விட மகசூல் வந்து வம்பா போயிடும். எடுக்கலை அப்படின்னா, எடுத்தடனா தெரியாது, எடுக்காமல் இருந்துச்சுன்னா வீணாகிரும், மன கஷ்டம். அதனால் ரொம்ப கவனமாக தீ வைக்கணும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, பக்கத்து தோட்டத்தில் வச்சாங்க, எங்கள் தோட்டத்தில் 3 ஏக்கர் பிடிச்சிட்டு 2 ஏக்கர் பிடிச்சிருச்சி அப்படிலாம் சொல்கிறாங்க. பக்கத்து தோட்டத்தில் நெல்லுக்கு இந்த நாற்றுலாம் போட்டிருப்பாங்க மாட்டுக்கு. ஸோ அங்கேயும் போய் பிடிச்சிட்டு அப்படிலாம் சொல்கிறாங்க. தோட்டத்துக்குள்ளே அந்த மாதிரி ஓசெல்லாம் போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த பக்கம் எடுத்து வெளியே போட்டிருக்குறோம். ஓஸ் எல்லாத்தையுமே எடுத்து வெளியே போட்டுட்டு தான் தீ வச்சிட்ருக்குறோம். ஹாய் வள்ளி வாங்க, வணக்கம். காய் கலை வாங்க, ரொம்ப நேரம் கழிச்சு வந்திருக்கீங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்களே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Like done, thank you thank you thank you. என்ன பண்ணுறீங்க? பாப்பா என்ன பண்ணுறாங்க? ஸ்கூலில் இருக்கேன். என்னாச்சு? என்ன விஷயம் இன்னைக்கு? ப்ரோக்ராமா இன்னைக்கு? என்ன ப்ரோக்ராம்? பாப்பா பட்டிமன்றத்தில் ஏதாவது சேர்ந்துருக்கான்னு சொன்னீங்களே, அந்த ப்ரோக்ராம் அன்னைக்கு? ஸோ இந்த மாதிரி தான் பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் தீ வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. பக்கத்து தோட்டத்தில் இந்த மாதிரி பம்பு செட்டுலாம் கிடந்திருக்கு, ஓசெல்லாம். ஸோ அவங்க ஓசுலெல்லாம் பிடிச்சிருச்சு. பக்கத்தில் மாட்டுக்கு தீவன பயிர் போட்டு வச்சுருந்துருக்காங்க. அதுவும் அறுவடை பண்ணுற டைமில் போய் பிடிச்சிருச்சு, வம்பா போயிடுச்சு எல்லாமே. ஸோ நம்ம தீ வச்சோம் அப்படின்னா கவனமாக பக்கத்துலேயே இருக்கணும், எங்கேயும் வெளியே போயிடக்கூடாது. அப்படி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு அதை வந்து அணைக்கிற மாதிரி பொருள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிடணும் உறவுகளே.
அனலிட்டு பறக்குதுன்னு சொன்ன மாதிரி தீ வந்து அவ்வளோ வேகமாக எரியாது, மெது மெதுவாக தான் எரியும். எங்கெல்லாம் சண்டை கிடக்குதோ அங்கே தான் முதல்ல பிடிக்கும். பாருங்கள், திடீர்னு சூறாவளி காற்று மாதிரி அடிக்குது. இந்த மாதிரி காற்று அடிக்கிறது தான் தவறு. அப்படி காற்று அடிச்சிச்சுன்னா அடுத்த தோட்டத்தில் போய் அதோடைய கங்குகள்லாம் பறந்துடும். மெதுவாக தான் பிடிச்சி போகும், வேகமாகவும் பிடிக்காது. அதனால் நம்ம பொறுமையாக தான் இருக்கணும் தோட்டத்தில். ஓகே, பாய் உறவுகளே.